வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான வீரகேசரியின் மதிய நேர செய்திகள். வாசிப்பது எம் சிகா ரவி மற்றும் அவினேஷ் ஜான்சன். செய்தியாசிரியர் எஸ் லோகேஸ்வரன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
மிதிகமவில் அதிகாலை வேளையில் துப்பாக்கிச்சூடு. கிராண்ட் பாஸ் இரட்டை கொலை தொடர்பில் 8 பேர் அதிரடியாக கைது. க போத்த சாதாரண தர பரீட்சைகள் இன்று முதல் ஆரம்பம். தேசபந்துவின் மனுவை அதிரடியாக தள்ளுபடி செய்தது மேன்முறையீட்டு நீதிமன்றம். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வேட்பு மனுக்கள் இன்று முதல் ஏற்பு. ஏமன் மீது அமெரிக்கா நடத்திய வான்வழி தாக்குதலில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை அதிகரிப்பு.
உள்நாட்டு செய்திகள்.
2023ஆம் ஆண்டு மாத்தறை வெலிகமவில் உள்ள ஹோட்டல் ஒன்றில் நடந்த துப்பாக்கிச்சூடு சம்பவம் தொடர்பாக தன்னை கைது செய்ய மாத்தறை நீதவான் நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவை அமுல்படுத்துவதை தடுக்க இடைக்கால தடை விதிக்க கோரி முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் தாக்கல் செய்த ரிட் மனுவை மேன்முறையீட்டு நீதிமன்றம் இன்று தள்ளுபடி செய்தது. அதற்கமைய தேசபந்து தென்னகோனை உடனடியாக கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துமாறு குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு நீதிபதிகள் உத்தரவிட்டனர். தேசபந்து தென்னகோன் தாக்கல் செய்த ரிட் மனு கடந்த 12ஆம் திகதி மேல்முறையீட்டு நீதிமன்றால் பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இந்நிலையில் குறித்த மனு தொடர்பில் மேல்முறையீட்டு நீதிமன்ற அமர்வின் போது நீதிபதிகள் இன்று காலை குறித்த உத்தரவை பிறப்பித்துள்ளனர்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வேட்பு மனுக்களை ஏற்றுக்கொள்ளும் நடவடிக்கை இன்று முதல் ஆரம்பமாகியுள்ளது. இன்று முதல் 20ஆம் திகதி நண்பகல் 12 மணி வரை வேட்பு மனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் என்று தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அதன்படி 336 உள்ளூராட்சி நிறுவனங்களுக்கான வேட்பு மனுக்கள் ஏற்றுக்கொள்ளும் நடவடிக்கை இன்று ஆரம்பமாகியுள்ளதுடன் வேட்பு மனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்ட பின்னர் தேர்தல் திகதி அறிவிக்கப்பட உள்ளது. இதேவேளை உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான தபால் மூல வாக்கு விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்ளல் இன்று நள்ளிரவு 12 மணியுடன் நிறைவடைய உள்ளது. இதுவரை விண்ணப்பிக்காத தகுதியுள்ள விண்ணப்பதாரர்கள் தபால் மூலம் விண்ணப்பங்களை சமர்ப்பிப்பதற்கு பதிலாக தங்கள் நிறுவனம் அமைந்துள்ள மாவட்டத்தில் உள்ள மாவட்ட தேர்தல் அலுவலகத்திற்கு சமர்ப்பிக்குமாறு தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது.
இன்று ஆரம்பமாகியுள்ள சாதாரண தர பரீட்சைகளுக்கு இடையூறு ஏற்படாத வகையில் வேட்புமனுக்களை சமர்ப்பிக்குமாறு தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் வேட்பாளர்களிடம் கோரியுள்ளார்.
ඒ අනුව අද උදෑසන 8:30ට ආරම්භ නාම යෝජනා බාර ගැනීම 20 වෙනි දින මධ්‍යහන 12ට තමයි අවසන් වෙන්නේ. 17, 18 සහ 19 කියන දෙදින පුරාම කාර්යාල වේලාව තුළ, ඒ කියන්නේ උදෑසන 8:30 සිට 4:15 දක්වා දිස්ත්‍රික් ලේකම් කාර්යාල 25 ඒ දිස්ත්‍රික්කයට අදාළව පළාත් පාලන ආයතනයට අදාළ නාම යෝජනා බාර ගැනීම කටයුතු සිදු වෙනවා. ඒ වගේම තමයි 20 වෙනිදා නාම යෝජනා බාර ගැනීම අවසන් වෙනවා දහවල් 12ට.
குற்றம் நடந்தது என்ன?
மிதிகம பத்தேகம பகுதியில் உள்ள வீடொன்றின் மீது இன்று அதிகாலை துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. துப்பாக்கிச் சூட்டின் காரணமாக வீட்டின் முன் ஜன்னல் மற்றும் சுவரில் பல தோட்டாக்கள் பாய்ந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த துப்பாக்கிச் சூட்டால் எவருக்கும் பாதிப்பு ஏற்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவத்திற்கான காரணம் மற்றும் சந்தேக நபர்கள் குறித்து எவ்வித தகவலும் இதுவரை தெரியவரவில்லை. சம்பவம் தொடர்பில் மிதிகம போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். துப்பாக்கிச்சூடு நடந்த வீட்டின் முன்புறத்தில் உள்ள CCTV கேமராவில் பதிவான காட்சிகளும் வெளியாகியுள்ளன. கிராண்ட் பாஸ் போலீஸ் பிரிவின் ஜப்போஸ்லேன் பகுதியில் 2 இளைஞர்கள் கத்தியால் குத்தி கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பாக இதுவரை 8 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த இரட்டை கொலை நேற்று முன்தினம் அதிகாலையில் இடம்பெற்றிருந்த நிலையில் கிராண்ட் பாஸ் போலீசார் நடத்திய விசாரணைகளை தொடர்ந்து சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் நேற்று இரவு வெல்லம்பிட்டி பகுதியில் 16 முதல் 44 வயதிற்குட்பட்ட இளைஞர்கள் குழு ஒன்றை போலீசார் கைது செய்தனர். சந்தேக நபர்களிடமிருந்து 2 கத்திகள் மற்றும் ஒரு கையடக்க தொலைபேசியை போலீசார் பறிமுதல் செய்துள்ளனர். அவை குற்றத்திற்கு பயன்படுத்தப்பட்டதாக சந்தேகிக்கப்படுகிறது. மேலும் இந்த சம்பவம் குறித்து கிராண்ட் பாஸ் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
2024 ஆண்டுக்கான கல்வி பொது தராதர பத்திர சாதாரண தர பரீட்சை இன்று ஆரம்பமாகியுள்ள நிலையில் மாணவர்கள் மிகவும் ஆர்வத்துடன் பரீட்சை நிலையங்களுக்கு சென்றமையை அவதானிக்க முடிந்தது. குறித்த பரீட்சைக்காக 4,74,147 பரீட்சார்த்திகள் தோற்றுவதோடு 3663 பரீட்சை நிலையங்களில் பரீட்சைகள் நடைபெறுவதாக பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
இவர்களில் 3,98,182 பேர் பாடசாலை பரீட்சார்த்திகள் எனவும் 75,965 பேர் தனியார் பரீட்சார்த்திகள் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அனைத்து பரீட்சார்த்திகளும் பரீட்சைக்கு தோற்றுவதற்கு ஏதுவான வகையில் பரீட்சை நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதன்படி ரத்மலானை, தங்காலை, மாத்தறை மற்றும் சிலாபம் ஆகிய பகுதிகளில் விசேட தேவையுடைய பரீட்சார்த்திகளுக்கான பரீட்சை நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. அத்துடன் மகசின் சிறைச்சாலை மற்றும் வட்டரக்க சுமேதா வித்தியாலயத்தில் சிறை கைதிகள் மற்றும் புனர்வாழ்வு பெற்று வருவோருக்காக பரீட்சை நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. அத்தோடு மகரகம அபேக்ஷா வைத்தியசாலையிலும் பரீட்சை நிலையம் ஒன்று அமைக்கப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. இதேவேளை தற்போது சீரற்ற காலநிலையினால் ஏதேனும் இடையூறுகள் ஏற்படுமாயின் அது தொடர்பில் அறிவிப்பதற்கு அனர்த்த முகாமைத்துவ நிலையம் விசேட தொலைபேசி இலக்கங்களை வழங்கியுள்ளது. அதன்படி அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் துரித இலக்கமான 117க்கு அல்லது 0113668 020 அல்லது 0113668 100 என்ற இலக்கத்திற்கு தெரியப்படுத்த முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை பரீட்சைகள் தொடர்பில் ஏதேனும் அசௌகரியங்கள் ஏற்படுமாயின் பரீட்சார்த்திகள் அது குறித்து 1911 என்ற பரீட்சைகள் திணைக்களத்தின் துரித இலக்கத்துக்கு அழைப்பை ஏற்படுத்தி அறியப்படுத்துமாறும் பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. அதே நேரம் சகல பரீட்சார்த்திகளும் பரீட்சை நிலையத்துக்கு உரிய நேரத்துக்கு வருகை தர வேண்டும் என பரீட்சைகள் ஆணையாளர் தெரிவித்துள்ளார். கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் பொலன்னறுவை, நுவரெலியா மற்றும் மாத்தளை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. மேல் சப்ரகமுவ, தென் மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி மாவட்டத்திலும் பிற்பகல் 2 மணிக்கு பின்னர் இடைக்கிடையில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும் என அந்த திணைக்களம் வெளியிட்டுள்ள வானிலை முன்னறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சில இடங்களில் 50 மில்லிமீட்டருக்கும் அதிகளவான மழை பெய்ய வாய்ப்புள்ளது. மேல் சப்ரகமுவ, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டம் நிலவக்கூடும். இதேவேளை இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடுவதுடன் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது.
வெளிநாட்டு செய்திகள்.
ஏமன் மீது அமெரிக்கா நடத்திய வான்வழி தாக்குதலில் 5 குழந்தைகள் உட்பட 53 பேர் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன. ஏமன் நாட்டில் ஈரான் ஆதரவு பெற்ற ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் பல பகுதிகளில் ஆதிக்கம் செலுத்தி வருகின்றனர். அவர்கள் செங்கடல் பகுதியில் கப்பல்களை வழிமறித்து தாக்குதலிலும் ஈடுபட்டுள்ளனர். இந்நிலையில் ஏமனில் உள்ள ஹவுதி கிளர்ச்சியாளர்களுக்கு எதிராக கடும் நடவடிக்கை எடுக்கும்படி அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் உத்தரவிட்டார். அமெரிக்கர்களுக்கு எதிராக கடற்கொள்ளை, வன்முறை மற்றும் தாக்குதல்களில் ஈடுபடுகின்றனர் என்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் தீர்க்கம் நிறைந்த மற்றும் சக்தி வாய்ந்த நடவடிக்கைகளை எடுக்கும்படி ட்ரம்ப் உத்தரவிட்டுள்ளார். இதன்படி ஏமன் மீது அமெரிக்கா வான்வழி தாக்குதலை நடத்தியுள்ளது. இந்த தாக்குதல் இன்னும் சில நாட்களுக்கு தொடரும் என ஹவுதிக்கு ஆதரவு அளித்து வரும் ஈரானுக்கும் ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார். ஹவுதிக்கான ஆதரவை உடனடியாக நிறுத்த வேண்டிய அவசியம் ஏற்பட்டுள்ளது எனவும் மத்திய கிழக்கு பகுதியில் இது மிகப்பெரிய இராணுவ நடவடிக்கையாக இருக்கும் என அவர் தெரிவித்துள்ளார். வடக்கு மாசிடோனியாவில் உள்ள இரவு நேர களியாட்ட விடுதியொன்றில் ஏற்பட்ட தீ விபத்தில் 59 பேர் உயிரிழந்தமை தொடர்பில் 10 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த சம்பவத்தில் சுமார் 155 பேர் காயமடைந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. கோகானி என்ற நகரில் உள்ள குறித்த களியாட்ட விடுதியில் நேற்று அதிகாலை இந்த தீப்பரவல் ஏற்பட்டுள்ளது. அந்த நாட்டின் பிரபலமான ஹிப்ஹாப் இரட்டையர்களான DNKயின் இசை நிகழ்ச்சிக்காக சுமார் 500 பேர் அங்கு கூடியிருந்தனர். மேலும் குறித்த இசைக்குழுவில் ஒரே ஒரு உறுப்பினர் மட்டுமே உயிர் பிழைத்து வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தீ விபத்துக்கு காரணமானவர்கள் என சந்தேகிக்கப்படும் 10 பேரை கைது செய்துள்ள அந்நாட்டு போலீசார் அவர்களை தடுப்பு காவலில் வைத்து விசாரணைக்கு உட்படுத்தி வருவதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன. அமெரிக்காவில் ஏற்பட்டுள்ள பாரிய சூறாவளி காரணமாக உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 34ஆக அதிகரித்துள்ளது. அத்துடன் குறித்த சூறாவளியினால் பலர் காயமடைந்துள்ளதாகவும் சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. பல தென்கிழக்கு மாநிலங்களை தாக்கியுள்ள இந்த சூறாவளியானது பல வீடுகளை சேதமாக்கியுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. சூறாவளி காற்றின் தாக்கம் மேலும் பல மாநிலங்களில் அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் தென்படுவதனால் அந்நாட்டு வானிலை அமைப்புகள் கடுமையான எச்சரிக்கையினை விடுத்துள்ளன. சில மாநிலங்களில் கடுமையான மழையுடன் திடீர் வெள்ளம் ஏற்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் பல பிரதேசங்களில் 97 கிலோமீட்டர் வேகத்தில் சூறாவளி காற்று வீசுவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் வீரகேசரியின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.